அன்பு குழந்தைகளே, உங்களையெல்லாம் உங்கள் பெற்றோர்கள் மிகுந்த கஷ்டப்பட்டு பணம் காசு ஒரு பக்கம் இருந்தாலும் இல்லைன்னாலும் கடன் உடனே வாங்கி எல்கேஜி யூகேஜி முடியாதவா ஒன்றாவதுலேருந்து சேர்த்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வரிசையாக ஒவ்வொரு வருஷமும் அவள் வந்து அவளால் முடிஞ்சதை நோட்டு பென்சில் பேனா புஸ்தகங்கள் எல்லாம் கொடுத்து உங்களை படிச்சுட்டு நம்ம குழந்தையும் நாளைக்கு பெரிய ஆளாக வரணும், நல்ல உலகத்தில் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு பெற்றோர்களும், அது ஏழையாகட்டும் நடுத்தர வர்க்கமாகட்டும் பணக்காரர்களாகட்டும் எல்லாருமே இமேஜ் பண்ணுறா. தயவுசெய்து குழந்தைகளே, நீங்கள் வந்து உங்களுக்கு படிப்பை தவிர விளையாட்டு இருக்கலாம். ஸ்கூலில் விளையாட்டு பீரியடில் விளையாட்டு பண்ணுங்கோ, விளையாடுங்கோ, நல்லா ஸ்போர்ட்ஸில் நல்லா மெரிட்டில் வாங்கோ, படிங்கோ. இதெல்லாம் வாத்தியாரெல்லாம் சொல்லிக் கொடுக்குறா. அவள் வந்து முக்கால் மணி நேரத்தில் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? பாடத்தை தான் எடுக்கலாம். இப்போ வர சப்ஜெக்ட்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் ரொம்ப ஹார்டாக இருக்குது. படிக்கிற குழந்தைகள் நைன்த்து டென்த்தெல்லாம் வந்து டியூஷன் வச்சா தான் படிக்க முடியுது. அதுக்கு தனியாக ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு டியூஷன் வச்சா தான் வெளியில் ப்ரைவேட்டில் படிக்க முடியுது. இப்படி எஜுகேஷன் போயின்னு இருக்கிற நேரத்தில் நீங்கள்லாம் பள்ளிக்கு போய் எல்லோரும் குழந்தைகள்லாம் நல்லா படிங்கோ. நம்ம வந்து அரசியலையோ அராஜகத்தையோ அல்லது சினிமாவையோ பாணி பற்றி ஒரு கூட்டாக சேர்ந்துட்டு ஒன்றும் ரகலை பண்ணாமல் கெடுதல் பண்ணாமல் நல்லபடியாக படித்து திருக்குறள்லாம் நல்லா படிங்கோ, டேபிள்ஸ் எல்லாம் கூட சரியாக படிங்கோ, எல்லாத்தையும் முடிஞ்சது படிங்கோ. பக்தியும் இப்போ ஸ்கூலில் பக்திக்கு முன்னெல்லாம் நீதி போதனைன்னு கதைகள்லாம் நல்லா நீதி கதைகள்லாம் சொல்லுவாள். இப்போ மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்கும், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனும் ஒரு பீரியடு இருக்கும். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டா நம்ம சொல்ல முடியாது, நிர்வாகத்தில் அரசாங்கத்தில் என்ன பண்ணுற அளவு தான் நடக்கும். பட் ஆனால் குழந்தைகள்லாம் இப்போ சமீபத்தில் எனக்கு அந்த ஒரு செய்தி படித்தேன், நான் அதை பற்றி விமர்சிக்க விரும்பலை. குழந்தைகள் ஏதோ பன்னெண்டாம் வகுப்பு பையனை பத்தாம் வகுப்பு குழந்தைகள்லாம் பதினோராவது வகுப்பு குழந்தைகள்லாம் சேர்ந்துட்டு ஏதோ இது பண்ணி ஏதோ பிரச்சனையாகி உயிர் போயிடுச்சுங்கிற மாரி நியூஸில் படித்தது தான் அது. நான் வந்து இதில் தலையிட விரும்பலை. இருந்தாலும் ரொம்ப அது குழந்தை இறந்துட்டான் பன்னெண்டாவது வயசு குழந்தையாலும் அவள் பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தைய ஆளாக்கின்னு வந்திருப்பா. நீங்கள் எல்லாமும் ஒரு ஒவ்வொருத்தரும் உங்கள் நீங்கள் இந்த பதினோராம் வகுப்பு படிக்கிற குழந்தையெல்லாம் நீங்கள் எல்லாமும் பண்ணணும்னு பண்ணலை, ஏதோ ஒரு கூட்டணி நீயா நானாங்கிற ஒரு ஒரு இது ஆணவமோ கர்வமோ வரக்கூடாது. படிப்பு ஒன்று தான் முக்கியம். நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம கடமையை செய்யணும். அதேமாரி அந்த காதலும் வரக்கூடாது. படிக்கும்போது காலேஜுக்கு போகும்போது நிறைய குழந்தைகள் பார்த்தெல்லாம் சில சொல்லக்கூடாது, எயிட்டி பர்சன்ட்டு நல்ல குழந்தைகளாக இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட் எல்லாம் பேர் பேராக போகிறது, லேடிஸும் ஜென்ஸுமாக போகிறது. அதையும் அவாய்ட் பண்ணுங்கோ.
பெற்றோர்களும் காலத்தில் அவளுக்கு வேலை கிடைச்சா நல்ல கால கல்ல காலகாலத்தில் கல்யாணம்லாம் பண்ணி வைக்க தான் போகிறா. ஒருத்தரும் பண்ணி வைக்காமல் சம்பாரித்து வாங்கிட்டு இருக்க போகிறதில்ல. அதனால் அந்த ரெண்டையும் அந்த அராஜகம், சண்டை சச்சரவு, கூட்டு, நீயா நானா பார்க்குறது, இந்த images, inferiority complex, superiority complex எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லோரும் ஒரு தாய் வ வயிற்று மக்களாக ஜாதி மதம் இனம் பாராமல் எல்லோரும் படிங்கோ. அவாவாலும் படித்து அவாவால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிச்சயமாக அவள் குடும்பத்தை முன்னேற்றணும். எல்லோரும் அவள் வீட்டில் அவள் அப்பா அம்மாவை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், கூட பிறந்தவாளை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், வீட்டுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். இதை நான் சொல்லலை, வள்ளுவரே திருக்குறளில் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார். தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்பச் செயல் அப்படின்னு சொல்கிறார். தந்தைனா தந்தை தகப்பன் பேரண்ட்ஸ், மக மகற்கு ஆற்றும் உதவி அவையத்து முந்தி இருப்பச் செயல். உலகத்திலேயே அவன் நம்பர் ஒன்னாக வரணும்னு நினச்சிட்டு தான் ஒவ்வொரு தாய் தந்தையரும். ஜாதி மதம் இனம் மொழி வசதி இதை பற்றி இல்லை, இருந்தாலும் நினைப்பாளாம் தந்தை தான் தந்தையோட பேரண்ட்ஸோட கடமைன்னு சொல்லியிருக்கா. அதேமாரி உங்களை கஷ்டப்பட்டு கடன் வாங்கி ஃபீஸ் கட்ட முடியலனாலும் கட்டி உங்களை பஸ்ஸுக்கோ இதுக்கோ சார்ஜஸ் கொடுத்து ஏதோ பயணச்சீட்டெல்லாம் இலவசம் கொடுக்குற அரசாங்கங்களும் செய்கிறது, புத்தகங்கள்லாம் கொடுக்குறது, நம்மளை படிக்க வைக்கிறோம். நம்ம அதில் தான் ஒரு சப்ஜெக்ட் மெயின் அதுதான் இருக்கும். அம்பு எடுத்து அடிடான்னா அர்ஜுனன் சொன்னபோது அர்ஜுனனை அடிடான்னா அடித்து அடித்து பக்கத்தில் அர்ஜுனோட ஃப்ரெண்டும் இருந்தானா. சரி அப்படி அர்ஜுனோட ஃப்ரெண்டை கேட்டாலாம், குறி வை, இந்த அதை உயரக்க ஒரு பறவை இருக்குது, அதை குறி வை மரத்தில் என்ன குறி வச்சானா, உனக்கு என்ன தெரியுதுன்னு நான் கேட்டாராம் அந்த குரு. புராணத்துலனா இது நடந்த உண்மை, மனுஷா குழந்தையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். என்ன தெரியுதுனாலும் சார் அந்த மரத்தில் ஒரு கிளையில கே ஒரு பறவை உட்காந்துருக்கு தெரியுது, வேறு என்ன தெரியுது? ஒரு கிளை இருக்குது, பக்கத்தில் இன்னொரு கிளை வளைஞ்சிருக்கு சார், இன்னொரு கிளை இருக்குது, அதில் இலையே இல்லை சார் அப்படின்னு அவனோட நண்பர் சொன்னானாம். அர்ஜுனனை கூப்பிட்டு அதே குரு கேட்டாராம், உனக்கு என்ன தெரியுது குறி வைக்காத அப்படின்னா. குறி வச்சு என்ன தெரியுது? எனக்கு ஒரு பறவை உட்காந்துருக்கு தெரியுது. நீ என்ன பண்ண போகிற? அந்த பறவையை அம்பு விட்டு அடிக்கணும். வேறு என்ன தெரியுது? வேறு ஒன்றுமே தெரியல சார், எனக்கு வந்து அந்த குருவி மட்டும்தான், அந்த பறவை மட்டும்தான் தெரியுது அப்படின்னு சொன்னான் அர்ஜுனன். இது உதாரணத்துக்கு சொன்னது. ஏன்னா நமக்கு நம்மளோட எய்ம் என்ன, அந்த பறவையை எப்படி அடிக்கணும்னு அர்ஜுனன் நினைக்கிறானோ அதே போல் நீங்கள்லாம் படித்து ஒவ்வொருத்தரும் இந்த காலத்தில் சப்ஜெக்டெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தமிழ் மீடியமாக இருக்கட்டும், ஆங்கில மீடியமாக இருக்கட்டும், அது ஸ்டேட் போர்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் இதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் அடுத்தபட்சம். நம்ம நிறைய மொழிகளையும் கற்றுக்கணும். அந்த மொழி இந்த மொழியின் மொழியில் வெறுப்பு காட்டாமல் எல்லா மொழியும் நமக்கு தேவை. தாய்மொழி நம்ம மொழி தமிழ், அதை போற்றி வளர்க்கணும். ழகரத்தை சுத்தமாக சொல்லணும். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலைன்னு ழகரம் சொல்லியிருக்கு. நிறையா பேருக்கு அவள் வாத்தியார் எவ்வளோ நெழி தான் சொல்லிக் கொடுப்பா முக்கால் மணி நேரத்தில். ழகரத்து தான் ரகரத்தை சரியாக உச்சரித்தாதான் தமிழ் மொழிக்கே ஒரு பெரிய மரியாதை. லகரம் வாழைப்பழம் உழவு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் இன்சல்ட்டு பண்ணலை. ஒவ்வொருத்தரும் அதை நல்லா கற்றுண்டு இலக்கண பிழை இல்லாமல் தமிழை பேசணும். பெரும்பாலும் நம்ம தமிழ் மொழியை வந்து சொல்லிட்டு தமிழ் தமிழ்னா நம்ம வந்து பஸ்ஸில் போகும்போது எல்லாருமே டிக்கெட்டு கொடுன்னு தான் கேட்குறான். அதனால பெட்ரோல் போட்டுன்னு வரேன்னு தான் சொல்கிறான், ஸ்கூட்டர் எடுன்னு தான் சொல்கிறான். அது தமிழ் இங்கே ஆங்கில மொழி நம்மளோட சங்கமிச்சு போச்சு. அதனால அது நமக்கு தமிழ் மொழி வெறுப்புன்னு அர்த்தம் இல்லை, சான்ஸ்கிரிட் வெறுப்புன்னு அர்த்தம் இல்லை. அப்படி பண்ணாமல் எல்லோரும் நல்லா வளர்க்கணும். குழந்தைகளெல்லாம் நல்லா வளர்க்குறா, நீங்களாமும் நல்லா வளர்ந்து கெட்ட பேர் இல்லாமல் இருக்கணுங்கிறது என்னோடய ஒரு காலையில் வருத்தமாக இருந்தது நியூஸை பார்த்ததில். நீங்கள் எல்லோரும் நல்லா படித்து அவாவா பெற்றோர்களுக்கு நல்லா கடமையை செய்யணும். அதே சொல்லியிருக்கு இன்னொரு குறளில், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றாம் கொல்லணும்னு சொல்லி, இவன் தந்தை எந்த நேரத்தில் இந்த குழந்தைய பெற்றானோ இப்படி அருமையாக படித்து வந்திருக்கே உலகத்துக்கு அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னு சொல்லியிருக்கா. நீங்கள் எல்லோரும் குழந்தைகள்லாம் இனிமேல் எதிர்வரும் காலத்தில் அது ஒன்றாவது ரெண்டாவதாக இருக்கட்டும், எல்கேஜி யூகேஜியாக இருக்கட்டும், பத்து பதினொன்றா இருக்கட்டும், ஹையர் செகண்டரியாக இருக்கட்டும், காலேஜ் படிப்பு டிகிரி வேணாலும் படிங்க, இன்ஜினியர் வேணாலும் படிங்க, அட்வொகேட் வேணாலும் படிங்க, தயவு செய்து சண்டை போட்டுண்டு பாலிடிக்ஸ்க்கோ குரூப் சேர்த்துண்டு இருக்காமல் நம்ம படித்தோன்னா நம்ம தமிழகம் முன்னேறும், இந்தியா முன்னேறும், நம்ம உலக நாட்டில் நம்ம தலை நிமிர்ந்து நிற்கலாம். எல்லோரும் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் ஏதாவது குற்றம் குறைகள் நான் யாரையும் குறிப்பிட்டு பேசணும்னு விரும்பலை. இதில் வந்து ஆயிரம் உண்டு இங்கே சாதி, இங்கே ஆயினும் அந்நில பூந்திர ஏதுங்கு நீதின்னு தான் பாரதியார் பாடினோம். நம்ம எல்லாரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக நன்னா படித்து நம்ம குடும்பத்தையும் நம் தாய் தந்தையையும் முன்னேற்ற அவளுக்கும் ஒரு பெருமையை தேடி தந்து நாமளும் பெருமை அடையணும்னு இந்த காலை வேளையிலே மன நெகிழ்ச்சியோடு கேட்டுக்கிறேன். குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கணும். படித்த நியூஸ் தான் இதெல்லாம். எந்த அளவு உண்மைங்கிறதெல்லாம் தெரியாது. நான் சப்ஜெக்ட்டுக்கே வரல, அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகலை. ரொம்ப வருத்தத்தை இருந்தது, அதனால தெரிஞ்சுன்னா மன்னிக்கணும். குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிருங்கோ. நிறைகள் இருந்தால் குழந்தையெல்லாம் பாருங்க, குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லுங்க. Thank you. இது நான் சொல்லி மட்டும் உலகத்தை திருத்த முடியாது, எனக்கு தெரிஞ்சதை சொல்லணும்னு என்னோடய சேனலில் போடுறேன். நன்றி. Thank you. Ramasamy from.